சித்தர்கள் கனவில் சொன்னதையே மாணவிகளிடம் சொன்னதாகவும், தன்னை சிறைக்கு அனுப்பினாலும் அங்கும் சிறைவாசிகளிடம் இதே கருத்தைத்தான் பேசுவேன் எனவும் mahavishnu வாக்குமூலம் அளித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாற்றுத்திறனாளிகளை அவமதிக்கும் வகையில் பேசியதாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் ஆஸ்திரேலியாவிலிருந்து சென்னைக்கு வந்த mahavishnuவை கைது செய்த காவல்துறையினர் தற்போது அவரை புழல் சிறையில் அடைத்துள்ளனர். விசாரணையின் போது பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்திருந்தாலும் சித்தர்கள் ஆசியிலேயே சொற்பொழிவாற்றி வருவதாகவும், மாணவிகளை நல்வழிப்படுத்தத்தான் அப்படி பேசியதாகவும், தான் எந்த தவறும் செய்யவில்லை என்றும் mahavishnu வாக்குமூலம் அளித்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மேலும் தன்னை சிறையில் அடைத்தாலும் அங்கிருக்கும் கைதிகளிடம் இதே கருத்தைத்தான் பேசுவேன் எனவும் mahavishnu தெரிவித்துள்ளார். mahavishnuவை பேச அழைத்தது பள்ளிக்கல்வித்துறைதான். எனவே தவறுக்கு பொறுப்பேற்று அமைச்சர் அன்பில் மகேஷ் ராஜினாமா செய்திருக்க வேண்டுமே தவிர ஆசிரியர்களை இடமாற்றம் செய்வதும் mahavishnuவை கைது செய்வதும் கண்டிக்கத்தக்கது என பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி எதிர்வினையாற்றியுள்ளார். இதனிடையே சமூக ஊடகங்களில் வைரலான சர்ச்சைக்குரிய காணொலி mahavishnu நடத்தி வந்த பரம்பொருள் யூடியூப் சேனலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது.